Hi friends, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு சின்ன டெக்கரேஷன் வீடியோ. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த குபேரப்படி பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம பூஜை அறையில் வைப்போம். ஸோ அதில் என்னென்ன பொருட்கள் போட்டு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் என்கொயரி வந்து கேட்குறீங்க. ஸோ நான் என்ன பொருட்கள் போட்டு வச்சு பூஜை அறையில் வச்சுருக்கணும், ஸோ அந்த மெத்தட் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நான் போன வீடியோலேயே வந்து காமிச்சிருப்பேன். ஸோ ரோட்டோர கடைகள்லேருந்து நான் கம்மி விலைக்கு வாங்கிட்டு வந்தது தான் இந்த விநாயகர் சிலையும், அதே மாதிரி 2 யானை சிலை வந்து வாங்கிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா 2 மயில், இது எல்லாமே சேர்த்து நான் 400 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது மெயினாக நான் வாங்கினதுக்கான ரீசனே பார்த்திங்கன்னா நம்ம லிவிங் ரூமில் இதை அழகாக வச்சு டெக்கரேட் பண்ணலாம். அது இப்போ வெயில் காலம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால உருளியை வந்து நம்ம வெளியில் வச்சு பூக்களை வந்து போட்டு வைக்க முடியல. ஏன்னா பூக்கள் சீக்கிரமாக கருகிறது. அதனால் வீட்டுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி லிவிங் ரூமில் வைக்கும்போது அது கண் பார்வையாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். அதனால் டெக்கரேட் பண்ணலாங்கிற இதாக தான் இப்போ இந்த செட்டப் வந்து வாங்கிட்டு வந்தது. பட் அந்த வீடியோவில் நான் ப்ரைஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதாவது 400 ரூபான்னு நான் சொல்லியிருந்தேன். இது எல்லா சிலைகளுமே ஒரு சிலர் வந்து இது உண்மையாலுமே நீங்கள் 400 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் கூட கேட்டிருந்தீங்க. உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். அவர் எனக்கு இந்த சிலைகள் நான் வாங்கினேன் இல்லைங்களா, மயில், இந்த யானை, அது மட்டும் இல்லாமல் அந்த விநாயகர் சிலை எல்லாமே சேர்த்து 400 ரூபாய்க்கு தான் கொடுத்தாரு. நான் அதை தான் வாங்கிட்டு வந்தேன். உங்ககிட்ட ஷேர் பண்ணதும் அதுதான். ஒரு சிலர் அதே மாதிரி அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணது இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து கிளியராக ஷேர் பண்ணியிருக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு எல்லா சிலைகளோட ரேட்டும் வந்து எக்ஸாக்டாக தெரியலை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் பர்சனலாக ஃபோன் நம்பர்லாம் எதுவும் கொடுக்கல. ஏன்னா இது மெயினாக ஆன்லைனில் வந்து அவர் சேல் பண்ணுற ஐடியாலாம் இல்லை. ரோட்டோரமாக அந்த சைடில் விசிட் பண்ணி வரவங்க விசாரித்து கேட்டு பார்த்து வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா அவர் அந்த மாதிரி ஆன்லைனில் டெலிவரி பண்ணுறதெல்லாம் கிடையாது. எனக்கு அவருக்கு அதெல்லாம் தெரியாது. ஈவன் அவர் ஃபோன் நம்பர் கூட அவர் கொடுக்க கிடையாது. அட்ரஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சித்தனூர், சேலம் போகிற வழி இருக்குது இல்லைங்களா, சித்தனூர் பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையில் தான் ஒரு ரோட் சைடில் ஓப்பன் ஸ்பேஸில் தான் வச்சுருக்காரு. நீங்கள் அந்த வழியை கிராஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், அங்கே அந்த சிலைகள் எல்லாமே கலர் கலராக நல்லா தத்ரூபமான வடிவமைப்பில் வந்து இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து ப்ரைஸை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது வந்து கம்மி விலையில் தான் கொடுக்குறாரு. ஸோ அதனால தான் வந்து நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நான் பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தபோது அவர் ஒரு சின்ன வார்த்தை வந்து ஷேர் பண்ணார். நிறையா சேல் ஆக மாட்டேங்குது, யாராவது ஒருத்தர் 2 பேர் வந்து வாங்கினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த மாதிரி நான் சொன்னார். ஏன்னா வயசான காலத்தில் மற்ற வேலைகளை வந்து செய்ய முடியல, அதனால் இந்த பொம்மைகளை வாங்கி நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னார்.
ஸோ அவருக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த சிலைகளை வாங்குறதை வந்து நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அவர்கிட்டயுமே ஒரு பர்மிஷன் கேட்டு நான் இதை வந்து வீடியோவாக நான் கவர் பண்ணி நான் போடுறேன். சப்போஸ் இந்த சைடில் போகிறவங்க யாராவது பார்த்துட்டு விருப்பம் இருக்கவங்க கூட பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். உண்மையிலுமே எனக்கு தெரிஞ்சு அவர் குறைஞ்ச விலைக்கு தான் கொடுத்துட்ருக்காரு. நான் மெயினாக இந்த யானை சிலைக்காக தான் ஒரு மாதம் போலவே நான் தேடிட்டு தான் இருந்தது. ஏன்னா அந்த சிலை வந்து வாசல் வெளியே சிலை இல்லை வீட்டு லிவிங் ரூமில் இந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஐடியா இருந்தது. ஸோ அப்புறம் அந்த மாதிரி டைமில் வந்து நான் மற்ற கடைகளை கேட்கும்போது இங்கே எனக்கு விலை கம்மியாக தெரிஞ்சுது. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த சின்ன சைஸில் இருக்கக்கூடிய யானை சிலையே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு பேரை மட்டுமே 450 ரூபா, ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா 400 ரூபா சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது இவர் இது எல்லாத்தையும் சேர்த்துமே எனக்கு 400 ரூபாய்க்கு தான் கொடுத்ததால பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கம்மியாக தான் தெரிஞ்சது. ஸோ அதனால தான் வீடியோ ஷேர் பண்ணேன். இன்னும் பெரிய பெரிய சிலைகளுமே வந்து அவர் கம்மி ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்காரு. ஸோ வாய்ப்பு இருக்கும்போது நீங்கள் அந்த சைடு விசிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சிலைகளை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் மெயினாக வாங்கிட்டு வந்த ஐடியாவே இந்த ஒரு சின்ன டெக்கரேஷன் நம்ம லிவிங் ரூமில் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா தான். ஸோ அதை தான் வந்து இப்போ பண்ணியிருக்கேன். ஸோ இந்த செட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த குபேரப்படி, அதாவது குபேர குஞ்சம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ இதில் நம்ம என்னென்ன பொருட்கள் போட்டு நிரப்பி வைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஏன்னா இந்த ப்ராடக்ட்டை வாங்கும்போது நிறைய பேர் வந்து என்னென்ன போட்டு வைக்கிறதுங்கிற மாதிரியும் கேட்குறீங்க. ஸோ அதனால் அதை நான் வீடியோ ஷேர் பண்ணேன். நான் என்னென்ன பொருட்கள் போட்டு வச்சுருக்கணும் அதை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு வேளை புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது என்னன்னு தெரியாமல் இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குபேர குஞ்சம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா குபேர படி. நார்மலாக இருக்கக்கூடிய படிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்திங்கன்னா, நம்ம நார்மலாக அரிசி அளக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய படி வந்து பார்த்திங்கன்னா ப்ளெயினாக இருக்கும். அதில் வந்து இந்த சங்கு சக்கர நாமம் இதெல்லாம் எதுவும் போடாமல் இருக்கும். பட் நம்ம இந்த பூஜை அறையில் வச்சு நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த குபேர குஞ்சம் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நாமம், சங்கு சக்கரை, அந்த லக்ஷ்மி தேவியோட அந்த உருவம் இது எல்லாமே இதில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த குபேர குஞ்சம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பொருட்கள் போடலாங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஸோ பேசிக்காக நம்ம என்னென்ன பொருட்கள் போடலாம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பெரும்பாலும் நான் போட்டு வைக்கக்கூடிய பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள் தான். கோமதி சக்கரம், ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகாலட்சுமி சோழி, இதுவுமே நம்ம இந்த குபேரப்படியில் வந்து போட்டு வைக்கலாம். ஸோ அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா ஏலக்காய், இது வந்து நான் 3ங்கிற எண்ணிக்கையில் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து எப்போவுமே நம்ம பயன்படுத்தக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரம், இது ரொம்ப முக்கியம். நீங்கள் அதே மாதிரி எல்லா பொருட்களும் போடணுமா அப்படின்னு கிடையாது, ஏதாவது 3 பொருட்களும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் இந்த குபேரப்படியில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து 5 ரூபாய் காயின் எடுத்திருக்கேன். இல்லை உங்களுக்கு வெள்ளி காயின் இருக்கோ, இல்லை 1 ரூபாய் காயினோ, இல்லை எந்த காயின் உங்களுக்கு போட விருப்பமாக இருக்கோ அதை வந்து போட்டுக்கலாம். நான் வந்து எப்பயுமே படியில் போடுறது இந்த 5 ரூபாய் காயின் தான். ஸோ இந்த பொருட்கள் தான் நான் இதில் ஃபில் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை படிக்கு வந்து நம்ம சந்தன குங்குமம் வந்து வச்சுக்கலாம்.
இந்த பொருட்கள் தவிர நம்ம இன்னொன்று மெயினாக சேர்த்த வேண்டிய பொருள்னு பார்த்திங்கன்னா இந்த பச்சரிசி. எப்பயுமே படியில் வந்து நம்ம வந்து அரிசியை நிறச்சி வைக்கிறது தான் வழக்கம். ஸோ அதனால் இங்கே பயன்படுத்தக்கூடிய அரிசி வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல இந்த படியில் ஒரு முக்கால் பாகம் வந்து நம்ம அரிசியை வந்து நிறச்சிக்கலாம். ஸோ இப்போ இங்கே பார்த்திங்கன்னா நான் பச்சரிசி வந்து இந்த படியில் முக்கால் அளவுக்கு வந்து நான் நிறச்சிருக்கேன். நீங்கள் முதல்ல இந்த பொருட்கள் உள்ளே போட்டுட்டு மேலே அரிசி போட்டிங்கன்னா ஒவ்வொரு 15 நாளைக்கு ஒரு டைம் இல்லை மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் மாற்றும் போது எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆயிரும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அரிசி நிறச்சிடலாம், அதுக்கு மேலே மற்ற பொருட்கள் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். அப்படிங்கும்போது நம்ம திரும்ப அடுத்த தடவை மாற்றும் போது நம்மளுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய மற்ற பொருட்கள் எல்லாமே இந்த காயின், அதுக்கடுத்து ஏலக்காய், இது வந்து நான் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா சிகப்பு கொன்றின் மணி தான் வச்சுருக்கேன். ஸோ அது வந்து போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மகாலட்சுமி சோழி சொல்கிறோங்களா, ஸோ இது வந்து நம்ம 7ங்கிற எண்ணிக்கையில் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதையும் நம்ம போட்டுக்கலாம். கடைசியாக இந்த கோமதி சக்கரம், ஸோ அதையும் நம்ம போட்டுக்கலாம். எடு. ஸோ லாஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம், ஸோ அதுவுமே நம்ம இந்த படியில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் நம்ம இந்த குபேர படியில் போட்டு வைக்கக்கூடிய பொருட்கள். இதில் இன்னும் பொருட்கள் சேர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராம்பு மெயினாக சேர்த்துக்கலாம். ஸோ அதுவுமே இந்த படியில் வந்து நம்ம போட்டு வைக்கலாம். தாமரை மணி வந்து போடுவாங்க. பட் ஆனால் என்ன ஒரு பிரச்சனை பார்த்திங்கன்னா தாமரை அந்த விதையை வந்து நம்ம போடும்போது அது ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே வந்து அதில் வந்து அந்த ஓட்டை விழ ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா அது உளுத்து கொட்டிடும். ஸோ அதனால் அது நீங்கள் இதில் போட்டு வைக்கிறது போல் தனியாக நீங்கள் வேணால் ஒரு பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். ஆனால் குபேர படியில் ஏன்னா நீங்கள் அரிசி இதெல்லாம் போட்டு வைக்கும்போது சீக்கிரம் அதில் பூச்சி வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம போட்டு அழகாக நம்ம பூஜை அறையில் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த குபேர படியில் போட்டு வச்சுருக்க பொருட்கள். இது வந்து அப்படியே நம்ம வெறும் தரையில் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு சின்ன தட்டில் வந்து நீங்கள் வச்சு பூஜை அறையில் வந்து வச்சுக்கலாம். இந்த குபேர படியில் போட்டிருக்கக்கூடிய அரிசி என்ன செய்யுதுன்னு கேட்பீங்க. இது வந்து நம்ம ஒரு 15 நாளைக்கு ஒரு டைம் வந்து மாற்றிக்கலாம் உங்களால் முடியும் அப்படின்னா. இல்லைன்னா அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு டைம் ஆகுது இதை வந்து மாற்றிடுறது நல்லது. நம்ம வந்து சமையலுக்கு வந்து இந்த அரிசி எடுத்து பயன்படுத்திக்கிட்டு புது அரிசியை நம்ம இந்த படியில் திரும்ப.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட இந்த டவுட் வந்து கிளாரிஃபை இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த டவுட் ரிப்பீட்டடாக வாட்ஸ்அப் என்கொயரியில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, இந்த குபேர குஞ்சத்தில் என்னென்ன பொருட்கள் போட்டு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி அந்த சந்தேகம் எல்லாம் தீர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.